بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. قال الله عز وجل: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد عليه الصلاة والسلام وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. புகழ் அனைத்தும் எம்மை படைத்து பரிபாலிக்கின்ற ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டும். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் அவனது இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அன்னாரின் வழிமுறைகளை பின்பற்றி வாழ்கின்ற வாழ்ந்த எல்லோர் மீதும் நின்று நிலவட்டுமாக. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய இந்த ஜும்மா உரையிலே அளவை நிர்வையில் மோசடி செய்வது சம்பந்தமாக ஒரு சில விடயங்களை குறிப்பிட்ட இந்த நேரத்துக்குள் சுருக்கமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா சூரா பக்கராவிலே சொல்லி காட்டுகின்றான், அஹல்லல்லாஹுல் பைஅ வஹர்ரமர் ரிபா. அல்லாஹு தஆலா வியாபாரத்தை உங்களுக்கு ஹலாலாக்கி இருக்கின்றான், வட்டியை ஹராமாக்கி இருக்கின்றான். எனவே பொதுவாக அல்லாஹு தஆலா மனிதர்களுக்கு வியாபாரம் செய்வதை அனுமதித்திருக்கின்ற அதே சந்தர்ப்பத்திலே அந்த வியாபாரத்திலே தவிர்ந்து கொள்ளப்பட வேண்டிய பல விடயங்களை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கின்றது. வியாபாரத்திலே வட்டி இருக்கக்கூடாது, வியாபாரத்திலே பொய் இருக்கக்கூடாது, வியாபாரத்திலே மோசடி இருக்கக்கூடாது, அதே போன்று வியாபாரத்திலே ஏமாற்றுதல் இருக்கக்கூடாது, வியாபாரத்திலே கலப்படம் இருக்கக்கூடாது. இப்படி பல விடயங்களை இஸ்லாம் எங்களுக்கு தடை செய்திருக்கின்றது. அதே போன்றுதான் வியாபாரம் செய்கின்ற சந்தர்ப்பத்திலே அந்த அளவை நிர்வகிகளிலேயும் நீங்கள் மோசடி செய்யக்கூடாது என்பதை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ், யக்புரு இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் அவன் பெரிதாகி கொண்டு போகின்றான். வயக்புரு மாஹு இஸ்னான், அவனோடு சேர்ந்து இன்னும் இரண்டு விடயங்கள் பெரிதாகி கொண்டே போகின்றன. ஒன்று அந்த ஹுப்புல் மால், அவனுக்கு பொருளாதாரத்தின் மீது இருக்கக்கூடிய ஆசை, அவன் வயது போக போக பொருளாதாரத்தை தேட வேண்டும் என்ற ஆசை அவனுக்கு அதிகரித்து கொண்டே போகும். அதே போன்று தூளல் உமர், வஹுப்பு தூளல் உமர், அவன் நீண்ட நீண்ட நாள் வாழ வேண்டும் என்ற ஆசையும் அவனுக்கு அதிகமாகிக் கொண்டே போகும். அப்போ நாங்கள் வயசு போக போக பொருளாதாரம் அதிகமாக வேண்டும் என்ற ஆசையும் எங்களுக்கு அதிகரித்து கொண்டு போகும், இன்னும் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்ற அந்த ஆசையும் அதிகரித்து கொண்டே போகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே ஒரு மனிதனை பொறுத்தவரையில் அவன் எப்படியாவது பொருளாதாரத்தை, தன்னுடைய வருமானத்தை அதிகரித்து கொள்ள வேண்டும் என்றுதான் பார்க்கின்றான் ஒழிய தனக்கு வரக்கூடிய அந்த பொருளாதாரம், தான் சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாதிப்பு அது ஹலாலாக வருகின்றதா, அனும அது அனுமதிக்கப்பட்ட முறையிலே வருகிறதா என்பதை பெரும்பாலும் பார்ப்பதென்பது குறைவாக இருக்கின்றது. எனவேதான் அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா ஒவ்வொரு மனிதனும் அவனுக்கு தேவையான அளவு வருமானத்தை அவன் தேடிக்கொள்வதற்கான வழிவகைகளை காட்டியிருக்கின்ற அதே சந்தர்ப்பத்திலே அந்த வருமானத்தை அவன் தேடிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவன் சில விடயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அந்த அவன் தனக்காக சேமிக்கின்ற அந்த வருமானம் அது அவனுக்கு பிரயோசனம் இல்லாத, அதாவது ஹராமான அமைப்பிலே வரக்கூடிய அமைப்பிலே அது இருக்கும் என்பதை இஸ்லாம் எங்களுக்கு எச்சரிக்கின்றது. அந்த வகையிலே ஒன்றுதான் நாங்கள் இந்த அளவை நிர்வைகளிலே மோசடி செய்வது என்பது, அது எங்களுக்கு வரக்கூடிய அந்த வருமானத்தில் அது எந்த ஒன்றாக இருந்தாலும் சரி, நாங்கள் அது எங்களுடைய வாழ்க்கையின் எல்லா மட்டங்களிலும் இந்த அளவை நிர்வையிலே மோசடி செய்வதென்பது தொடர்பட்டதாக இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சூரா அல் முத்தஃபிஃபீன் என்ற ஒரு சூரா இருக்கிறது. அதில் அல்லாஹு தாலா சொல்கின்றான், வயலுல் லில் முத்தஃபிஃபீன், இந்த அளவை நிர்வையிலே மோசடி செய்யக்கூடியவர்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றான். வயல், அவர்களுக்கு கண்டனம் இருக்கிறது, அவர்களுக்கு எச்சரி எச்சரிக்கை இருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அல்லதீன் இதக்தாலு அலன்னாசி யஸ்தௌஃபூன், அவர்கள் எப்படி செய்கின்றார்கள்? அவர்கள் மக்களிடத்திலிருந்து ஏதாவது ஒன்றை வாங்குகின்றார்கள் என்று சொன்னால் அதை அப்படியே முழுமையாக எடுப்பார்கள். பொதுவாக எங்களுடைய இயல்பு அதுதான். நாங்கள் பிறரிடமிருந்து எங்களுக்கு ஏதாவது ஒன்று வர வேண்டுமாக இருந்தால் நாங்கள் என்ன செய்வோம்? அதை அப்படியே முழுமையாக அவரிடமிருந்து நாங்கள் அப்படியே எதிர்பார்த்து அதை முழுமையாக எடுத்துக்கொள்வோம். வைதா காலூஹும் அவ்வசனூஹும், ஆனால் அதற்கு மாற்றமாக இவன் நிறுத்து கொடுத்தால் அல்லது இவன் அளந்து கொடுத்தால் யுக்சிரூன், அவன் என்ன செய்வான்? அதிலே குறைவாக அவன் கொடுப்பான். இது மனிதனுடைய இயல்பு. இதைத்தான் அல்லாஹு தாலா அல் முத்தஃபிஃப் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அப்ப எங்களுக்கு வரக்கூடிய வருமானம் அது எங்களுடைய நாங்கள் செய்கின்ற தொழில் மூலமாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு அமைப்பில் எங்களுக்கு வரக்கூடிய எல்லாவற்றிலும் நாங்கள் எப்படி இருக்க வேண்டும்? நாங்கள் எப்படி அடுத்தவர்களுக்கு நாங்கள் நிரப்பமாக கொடுக்கிறோம், நாங்கள் அடுத்தவர்கள் எடுக்கும் போது நிரப்பமாக எடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோமோ அதே போன்று நாங்கள் பிறருக்கு கொடுக்கும் போதும் நிரப்பமாக கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டுகின்றது. அப்படி இல்லை என்றிருந்தால் அது எங்களுக்கு நாளை மறுமையிலே வயல் என்று சொல்லக்கூடிய அந்த நரகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஓடைக்கு, அந்த நரகத்தினுடைய ஒரு பகுதிக்கு செல்ல வேண்டிய ஒரு இக்கட்டான ஒரு நிலை ஏற்படும் என்பதை அல்லாஹு தாலா எச்சரிக்கை செய்கின்றான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் பார்க்கலாம் வியாபாரத்திலே இப்படியான நிறைய விடயங்கள். ஒரு மனிதன் ஒருவனுக்கு ஒரு பொருளை கொடுக்கிறான் என்று சொன்னால், ஒரு ஒரு கிலோ உள்ள ஒரு பொருளை அவன் கொடுக்கும் போது அதில் ஒரு ஐம்பது கிராமை அவன் கொடுத்து கொடு குறைத்து கொடுக்கிறான் என்று சொன்னால் அவன் என்ன செய்கின்றான்? அளவை நிறுவையிலே அவன் மோசடி செய்கின்றான். அதே போன்று ஒரு நூறு மீட்டர் கொடுக்க வேண்டிய ஒரு பொருளிலே அவன் அதில் ஒரு ஒரு மீட்டரை குறைத்து அவன் கொடுக்கிறான் என்று சொன்னால் அவன் என்ன செய்கின்றான்? அளவை நிறுவையிலே மோசடி செய்கின்றான். இப்படி எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விடயங்களையும் நாங்கள் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் எங்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு இந்த அதாவது அளவை நிறுவையிலே மோசடி செய்வதென்பது இருக்கிறது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அவைகள் எங்களுடைய வாழ்க்கையில் இருந்தால் நாங்கள் அவைகளை விட்டும் தூரமாக்கிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்துக்கு நபிமார்களை அனுப்பினான். எதற்காக? அல்லாஹுவை வணங்க வேண்டும் என்பதை போதிப்பதற்காக. அதோடு சேர்த்து அல்லாஹுவை வணங்க வேண்டும், அல்லாஹ்வுக்கு இணை வைக்க கூடாது என்பதைத்தான் எல்லா நபிமார்களும் அவர்களுடைய சமுதாயத்துக்கு போதித்தார்கள். ஆனால் அதே சந்தர்ப்பத்திலே அல்லாஹு தஆலா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு நபியை அனுப்புகின்றார். அந்த நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சமுதாய மக்களுக்கு அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்று போதிக்கின்றார்கள். அதே சந்தர்ப்பத்திலே அவர்களுக்கு சொல்கின்றார்கள், வஸினூ பில் கிஸ்தாஸ் வலா தப்ஹசுன் நாஸ அஷ்யாஅஹும், நீங்கள் உங்களுடைய அளவை நிறுவையிலே நீதமாக நடந்து கொள்ளுங்கள், மக்களுக்கு கொடுக்கின்ற விடயங்களிலே நீங்கள் குறைவை ஏற்படுத்தாதீர்கள் என்று அந்த நபி இந்த போதனையோடு சேர்த்து இதையும் எச்சரிக்கை செய்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த சமுதாயத்திலே அந்த ஒரு பழக்கம் இருந்தது. அளவை நிறுவையிலே மோசடி செய்கின்ற அந்த நிலை அந்த சமுதாயத்திலே இருந்தது. எனவேதான் இந்த போதனையோடு சேர்த்து அந்த நபி அதை எச்சரிக்கை செய்கிறார் என்பதை அல் குர்ஆன் அல்லாஹு தஆலா ஏழாவது அத்தியாயம் நூத்தி எம் அல்லாஹு தஆலா ஏழாவது அத்தியாயத்தின் எண்பத்தி அஞ்சாவது வசனத்திலே சொல்கின்றான், வ இலா மதியன அஹாஹும் ஷுஐபா, மதியன் நகரத்துக்கு நாங்கள் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பினோம். அவர் என்ன சொன்னார்? அவர் அவருடைய சமுதாயத்தை பார்த்து, என்னுடைய சமுதாயமே அவுஃபுல் கைல வல் மிக்கியால், என்னுடைய சமுதாயமே நீங்கள் அளவை நிறுவையிலே நீதமாக நடந்து கொள்ளுங்கள் என்று அவர் சொன்னார் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றார். அதே போன்று சூரா ஷுஅராவினுடைய நூத்தி எழுபத்தி ஆறாவது வசனத்திலிருந்து எழுபத்தி எண்பத்தி மூன்றாவது வசனம் வரைக்கும் அல்லாஹு தாலா அந்த ஷுஐப் நபியுடைய போதனையை எங்களுக்கு உணர்த்துவதை நாங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையிலே எந்தெந்த அதாவது எப்ப எந்த பகுதிகளில் இருந்தெல்லாம் எங்களுக்கு வருமானம் வருகின்றது, அந்த பகுதிகளிலே நாங்கள் எவ்வாறு நடந்து கொள்கின்றோம் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். இந்த அளவை நிர்வையிலே மோசடி செய்வதென்பது எங்களுடைய வாழ்க்கையின் எல்லா விதத்திலும், எங்களுடைய வாழ்க்கையின் எல்லா கட்டங்களிலும் அது இருக்கிறது என்பதை பார்க்கலாம். சில நாங்கள் சில நேரம் நாங்கள் தொழிலாளர்களாக இருக்கலாம், நாங்கள் தொழிலாளர்களாக இருக்கலாம், நாங்கள் இன்னொரு இடத்திலே வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இந்த நேரத்திலே நாங்கள் என்ன செய்கின்றோம்? நாங்கள் எங்களுக்குரிய அந்த வேலையை, குறிப்பிட்ட நேரத்துக்குரிய வேலையை அந்த வேலைக்கு அந்த குறிப்பிட்ட நேரத்திலே நாங்கள் செய்ய வேண்டும். ஆனால் சில நேரம் அதை நாங்கள் சரியான முறையிலே நாங்கள் செய்யாமல் இருப்போம். உதாரணமாக எங்களுக்கு எட்டு மணித்தியாலம் பத்து மணித்தியாலம் தான் எங்களுக்கு வேலை என்றிருந்தால் அதற்குத்தான் நாங்கள் பொருந்தி வந்திருக்கிறோம் என்று சொன்னால் அந்த பத்து மணித்தியாலம் எங்களுக்கு வேலை இருக்கிறது. ஆனால் நாங்கள் என்ன செய்வோம்? அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு அங்கே வேலைக்கு நாங்கள் போக மாட்டோம். ஒரு மணித்தியாலம் இரண்டு மணித்தியாலம் தாமதித்து செல்வோம். அதே போன்று ஒரு மணித்தியாலத்துக்கு முன்னாடியே அந்த வேலையிலிருந்து நாங்கள் திரும்பி வருவோம். இது என்ன இருக்கிறது?
நாங்கள் இந்த அளவை நிர்வையிலே மோசடி செய்கின்றோம். நாங்கள் என்ன செய்கின்றோம்? அளவை நிர்வையிலே நாங்கள் மோசடி செய்கின்றோம். நாங்கள் அந்த நேரத்திலே நாங்கள் கவனம் கவனம் எடுக்காமல் இருக்கின்றோம். அதே போன்று நாங்கள் சில நேரம் அதாவது ஓவர் டைம் நாங்கள் செய்வோம். சில நேரம் ஒரு மணித்தியாலம் இரண்டு மணித்தியாலம் என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அமைப்பில் ஓவர் டைம் செய்வார்கள். ஆனால் நாங்கள் சில சந்தர்ப்பங்களிலே ஒரு மணித்தியாலம் ஓவர் டைம் வேலை செய்வோம். ஆனால் இரண்டு மணித்தியாலம் மூன்று மணித்தியாலம் செய்ததாக கணக்கில் போடுவோம். இது என்னது? அளவை நிறுவையில மோசடி செய்வது. இது என்னது? அளவை நிறுவையிலே மோசடி செய்வது. அப்ப இது எங்களுடைய வாழ்க்கையிலே எப்படி பிரதிபலிக்கிறது என்பதை நாங்கள் பாருங்கள். இன்றைக்கு சர்வசாதாரணமாக நடக்கின்ற விஷயங்கள், இன்றைக்கு சர்வசாதாரணமாக நடக்கின்ற விஷயங்கள். அதே போன்று சில முதலாளிமார் இருக்கலாம், பொஸ்மார்கள், அவர்கள் அவர்களுடைய தொழிலாளர்களிடத்திலே வேலை வாங்குவார்கள். அவர்களுக்கு அந்த குறிப்பிட்ட நேரத்திலே தான் வேலை என்றிருந்தால் அந்த நேரத்தை விட அவர்கள் ஒரு மணித்தியாலம் இரண்டு மணித்தியாலம் கூடுதலாக வேலை செய்வதாக இருந்தால் அதற்குரிய அந்த ஓவர் டைமை அவர்கள் கொடுக்க வேண்டும். ஆனால் அவர்கள் சரியாக கொடுக்க மாட்டார்கள். சில நேரம் அந்த உரிய அவர்களுடைய சலரியை கூட உரிய முறையிலே கொடுக்க மாட்டார்கள். இது அவர்கள் அதாவது தன்னுடைய வேலையால் தன்னிடக்கு முழுமையாக வேலை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார். ஆனால் அவருக்கு உரிய சலரியை நாங்கள் கொடுக்காமல் இருக்கின்றோம். அதே போன்று தொழிலாளர்கள், நான் தொழிலாளர்கள் இருக்கக்கூடியவர்கள், நாங்கள் என்னுடைய முதலாளி முழுமையாக எனக்கு சேலரியை தர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். ஆனால் என்னுடைய அந்த வேலையை நாங்கள் முழுமையாக நிரப்பமாக செய்யாமல் இருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ், சலாசத்துன் அன ஹஸ்முஹும் யௌமல் கியாமா, நாளை மறுமையிலே மூன்று பேருக்கு எதிராக நான் நிற்பேன், மூன்று பேருக்கு எதிராக நான் வாதாடுவேன் என்று சொன்னார்கள். அதிலே ஒருவர் ரஜுலுன் இஸ்தாஜரல்லாஹு அஜ்ரன் இஸ்தாஜரஹு அஜ்ரன், அதாவது ஒரு மனிதன் தனக்கு ஒரு தொழிலாளியை வேலைக்கு எடுத்துக் கொள்கின்றான். ஃபஸ்தௌஃபா மின்ஹு, அவனிடமிருந்து முழுமையாக கூலியை எடுக்க அந்த வேலையை வாங்குகின்றான். ஃபலம் யுதி அஜ்ரஹு, ஆனால் அவனுக்குரிய அந்த கூலியை முழுமையாக அவன் கொடுக்கவில்லை என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவனுக்கு எதிராக நான் நிற்பேன் என்று சொன்னார்கள். அப்போ ஒரு முதலாளி தன்னுடைய தொழிலாளியிடத்திலே முழுமையாக கூலியை வாங்கும் போது, அவர் அதற்குரிய அந்த வேலையை வாங்கும் போது முழுமையாக அவருக்குரிய அந்த கூலியையும் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை நாங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்கள், இன்றைக்கு இந்த அளவை நிர்வையில் மோசடி செய்வதென்பது சர்வசாதாரணமாக விட்டது. சாதாரணமாக நிறைய சில கம்பெனிகளில் வேலை செய்யக்கூடிய டிரைவர்மாரை பார்க்கலாம். நாங்கள் அவங்களுக்கு ஒரு வேலைக்கு அவங்க வெளியே அனுப்பினா அவங்களோட வேலை ஒரு ஹவர் ரெண்டு ஹவரில் முடிஞ்சிடும். ஆனால் அவங்க என்ன செய்வாங்க, போய் அந்த வேலையை ஒரு ஹவரில் முடிஞ்சாலும் கொஞ்சம் வண்டியை போய் ஒரு ஓரமாக நிப்பாட்டி அவங்க அப்படியே ரிலாக்ஸ் ஆகி அப்போ ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவருக்கு போகிற திரும்ப வருவாங்க. அப்போ இது அவங்களோட வேலையில் கவனம் எடுத்தால் பரவாயில்ல, வேலை இல்லை, ஆனால் வேலைக்கு போகிற மாதிரி போவாங்க. போய் வேறு அவங்களோட என்ன செய்வாங்க, அப்படியே வண்டி ஓரமாக்கி போய் அப்படியே ரிலாக்ஸ் ஆகிட்டு அவங்க ஒரு அஞ்சு மணி நேரம் கழிச்சு வருவாங்க, இல்லாட்டி ஆறு மணி நேரம் கழிச்சு வருவாங்க. ஆனால் அவங்களோட வேலைன்னு நினைக்கிறோம். அப்போ இதெல்லாம் என்ன செய்கிறோம் நாங்கள் ஒவ்வொரு டைம் நாங்கள் அந்த அளவை நிர்வாகியில் மோசடி செய்வதாக நாங்கள் பார்க்கின்றோம். எந்த அளவுக்குன்னு சொன்னால், சில டிரைவர் இன்றைக்கு சில கம்பெனியில் இந்த பெட்ரோல் கூப்பன் கொடுப்பாங்க, டீசல் கூப்பன். இப்போ அதில் நாற்பது ரியால் அப்படியே இருக்கும் தானே. இப்போ நாற்பது ரியால பெட்ரோல் பேங்க்கில் கொடுக்குறது, பெட்ரோல் பேங்க்கில் கொடுக்குறது பெட்ரோல் அடிக்கிறதுக்கு. ஆனால் முப்பது ரியாலுக்கு அடிக்குமாறு அவனுக்கிட்ட சொல்கிறது, பத்து ரியால் எனக்கு தான், முப்பது ரியாலுக்கு அடி. அங்கே கம்பெனியில் கணக்கு காட்டுறது எப்படி, நாற்பது ரியாலுக்கு அடிச்சிருந்தேன். இப்படியெல்லாம் நடக்குது சர்வசாதாரணமாக இன்றைக்கு நாங்கள் பார்க்கலாம். அப்ப இது எங்களுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம், நாங்கள் எங்களுக்கு எடுக்க வேண்டியதை எடுக்க பார்க்கிறோம். ஆனால் அன்பார்ந்த சகோதரர்களே, இதில் எந்த அளவுக்கு இந்த அளவை நிர்வையில் மோசடிகள் நடக்கிறது என்பதை நாங்கள் இன்றைக்கு சர்வசாதாரணமாக பார்க்கலாம். இதே போன்று சில ஆசிரியர்கள் சில ஆசிரியர்கள் உஸ்தாதுமார்கள் அவர்கள் அந்த பாட அவர்களுக்குரிய அந்த பாட வேலை ஒன்று இருக்கும். அவர்கள் அந்த குறிப்பிட்ட அந்த நேரத்துக்குள் அந்த ஒரு பாடம் ஒரு பாடம் வந்து ஒரு நாற்பது நிமிடங்கள்னு சொன்னால் அந்த நாற்பது நிமிடங்கள் அந்த பாடத்தை அவர் செய்ய வேண்டும். அவர் என்ன செய்யணும் செய்ய வேண்டும். சில நேரம் பிள்ளைகளுக்கு பயிற்சிகள் கொடுப்பாங்க, மாணவர்களுக்கு கொஞ்சம் வாட்ச் பண்ண முடியும். ஆனால் சில சந்தர்ப்பங்களில் அந்த நேரங்கள் அந்த ஆசிரியர்மார்கள் அந்த உஸ்தாதுமார்கள் உரிய முறையில் கவனிக்க மாட்டார்கள். அவர்கள் என்ன செய்வாங்க, அங்கே போய் அவங்க ஃபோன் பேசிட்டு இருப்பாங்க, இல்லாட்டி வேறு வேலை அவங்களோட பேசுகிற வேலையை பார்த்து கொண்டிருப்பாங்க. சரியான முறையில் படித்து கொடுக்க மாட்டார்கள். சிலருக்கு அந்த நிலைமை இருக்கின்றது. அதற்கு பின்னால் என்ன செய்வார்கள், பாடசாலைகளை மாணவர்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, பிறகு அதாவது ஈவினிங் டைம் நைட் டைமில் எக்ஸ்ட்ரா பார்ட் டைம் கிளாஸ் போட்டு அவங்க அந்த பாடத்தை கவர் பண்ணுவாங்க, சம்பாதிப்பாங்க. இது என்ன முறை, இது என்ன அமைப்பு? இது அளவை நிறுவையில் இந்த ஆசிரியர்கள் உஸ்தாதுமார்கள் இப்படி அவங்களுடைய நேரத்தை வீணாக கழித்துவிட்டு அதற்கு பின்னால் மாணவர்களை வேறு சந்தர்ப்பங்கள் அழைத்து அதற்காக பணமிட்டு அந்த பணம் அறவிட்டு அந்த கிளாஸை அவர்கள் நடத்துகிறார்கள் சொன்னால், அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அளவை நிறுவையில் மோசடி செய்வதென்பது எங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு எல்லா கட்டங்களிலும் அப்படியே வந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். இவைகளெல்லாம் இஸ்லாம் எங்களுக்கு தடை செய்கின்றது. அல்லாஹு தாலா சொல்கின்றான், வயலுள்ளில் முத்தஃபிஃபீன், இப்படியாக அளவை நிறுவையில் மோசடி செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தாலா அங்கே வயல் என்று சொல்லக்கூடிய அந்த நரகத்தை தயார் பண்ணி வைத்திருப்பதாக சொல்லி காட்டுகின்றான். எனவே அது சாதாரணமாக நாங்கள் அளந்து கொடுக்கிறது, நிறுத்து கொடுக்கிறது, அல்லது மீட்டரில் கொடுக்கிறது, அல்லது முழத்தில் அல்லது சாணில் கொடுப்பது என்பதல்ல. எங்களுடைய வாழ்க்கையின் எல்லா விடயத்தோடும் இந்த அளவை நிறுவையிலே மோசடி செய்வதென்பது சர்வசாதாரணமாக இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். எனவே இவைகளிலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். நான் தொழில் செய்கின்றேன், நான் வருமானம் பெற்றுக்கொள்கின்றேன், என்னுடைய வருமானம் எந்த அமைப்பில் வருகின்றது, என்னுடைய வருமானம் நான் எடுக்கின்ற அந்த வருமானம் அந்த செலரி அது ஆகமான வழியிலே வருகிறதா அல்லது ஆகம் இல்லாத, அதாவது ஆகமாக்கப்படாத ஒரு வழியிலே வருகிறதா என்பதை கட்டாயமாக ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். எப்போதும் எங்களுடைய பொருளாதாரம், நாங்கள் சாப்பிட்றது, எங்களுடைய குழந்தைகள், எங்களுடைய மனைவிமார்கள் சாப்பிட்றது, அதிலே அல்லாஹு தாலா பரக்கத்து இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய பரக்கத்து இல்லை என்றிருந்தால் எவ்வளவு எங்கள்கிட்ட லட்ச கணக்கில் கோடி கணக்கில் எங்களிடத்தில் பொருளாதாரம் இருந்தாலும் எந்த ஃபாயிதாவும் இல்லாமல் போய்விடும். எனவே அல்லாஹு தாலா எங்களுடைய பொருளாதாரத்தை நாம் சம்பாதிக்கின்ற அந்த சம்பாத்தியத்தை ஹலாலான முறையிலே எந்த விதமான மோசடிகளும் இல்லாமல் ஹலாலான முறையிலே சம்பாதிக்கக்கூடிய அமைப்பிலே அல்லாஹு தாலா ஆக்கி அருள்வானாக.
அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அளவை நிறுவையில் மோசடி செய்வதென்பது எங்களுடைய வாழ்க்கையின் எல்லா விடயங்களோடும் தொடர்பட்டதென்பதை நான் சொல்லியிருந்தேன். உதாரணமாக நாங்கள் பார்க்கலாம், நாங்கள் அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாங்கள் சரியாக செய்ய மாட்டோம். ஆனால் நாங்கள் என்ன நினைக்கின்றோம், அல்லாஹு தாலா எங்களுக்கு தர வேண்டியவைகளை நிரப்பமாக தர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். இப்போ நாங்கள் அவனுக்கு கொடுக்க வேண்டிய அந்த கடமைகளை நாங்கள் சரியாக கொடுப்பதில்லை, தொழுவதில்லை, நோன்பு பிடிப்பதில்லை, குர்ஆன் ஓதுவதில்லை, அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளை சரியான முறையில் நாங்கள் செய்வதில்லை. ஆனால் அல்லாஹு தாலா எங்களை மன்னிக்க வேண்டும், எங்களுக்கு எல்லாம் தர வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இதே போன்று நாங்கள் பார்க்கலாம், இந்த அளவை நிர்வையிலே மோசடி செய்வதென்பது பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நாங்கள் எங்களுடைய பிள்ளைகள் விடயத்திலே நாங்கள் அந்த மோசடியை நாங்கள் செய்கின்றோம். பிள்ளைகளுக்கு மத்தியிலே சில நேரம் ஒரு பிள்ளைக்கு கொஞ்சம் கூடுதலாக கொடுப்போம், சில மற்ற ஏனைய பிள்ளைகளுக்கு குறைவாக கொடுப்போம். இது அளவை நிறுவையில் மோசடி செய்வதாக நாங்கள் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகின்றார்கள். அவருடைய தந்தை அவரை கூட்டிக் கொண்டு வருகின்றார். அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய இந்த பிள்ளைக்கு நான் என்னுடைய சொத்தில் ஒரு பகுதி எழுதி இருக்கின்றேன், அதற்கு நீங்கள் சாட்சியாக இருங்கள் என்று சொல்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், அலக வலதும் மிஸ்லதாலிக், உனக்கு இந்த குழந்தையை போன்று வேறு குழந்தை இருக்கிறதா என்று கேட்கின்றார்கள். ஆம் என்று சொல்கின்றார்கள். ஆம் என்று சொல்கின்றார்கள். அவர்களுக்கும் இதே போன்று கொடுத்தாயா என்று கேட்கின்றார்கள். இல்லை என்று சொல்கின்றார்கள். ஃபலா தஷ்ஹதினி அலா ஜூரின், உன்னுடைய இந்த காரியத்துக்கு என்னை பொய் சாட்சியாளராக நீ ஆக்கி விடாதே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப நீ உன்னோட பிள்ளைகளுக்கு கொடுப்பதாக இருந்தால் எல்லோருக்கும் சமமாக கொடு. கொடுப்பதாக இருந்தால் வாரிசு சொத்தை பங்கிறதில்லை. இது நீ அவர் ஒரு தந்தை தன்னுடைய சொத்திலிருந்து அவர் பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது அவர் அந்த பிள்ளைகளுக்கு ஒழுங்கான முறையில் சமமாக கொடுக்க வேண்டும். ஒரு பிள்ளைக்கு கூடுதலாகவும் இன்னொரு பிள்ளைக்கு குறைவாக கொடுப்பது அங்கே பிள்ளைகளுக்கு இடையில அளவை நிறுவையிலே நாங்கள் மோசடி செய்கின்றோம். அதே போன்று பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு அளவை நிறுவையிலே மோசம். எப்படி பெற்றோர்களோடு அவர்கள் என்ன செய்கிறார்கள், பெற்றோர்கள் தங்களுக்கு எல்லாம் தர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்கள். ஆனால் பெற்றோர்களுக்குள்ள உரிமைகள், பெற்றோர்களுக்குள்ள மரியாதை, பெற்றோர்களுக்குள்ள கண்ணியம், பெற்றோர்களோடு நல்ல முறை நடக்க வேண்டும் என்பதை அந்த பிள்ளைகள் அங்கே கொடுக்காமல் இருக்கின்றார்கள். இதே போன்ற அன்பான சகோதரர்களை, கணவன் மனைவியாக இருக்கலாம், எல்லோரும் இந்த விடயத்திலே சம்பந்தப்பட்டவர்களாகத்தான் இருக்கின்றோம். எங்களுடைய மனைவிடத்திலிருந்து நாங்கள் என்ன செய்கின்றோம், என்னுடைய மனைவி அவளிடமிருந்து எனக்கு முழுமையான அந்த உரிமை கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். ஆனால் நாங்கள் அவருக்கு சரியான முறையில் அவருடைய உரிமையை நாங்கள் கொடுக்காமல் மறக்கின்றோம். நாங்கள் யோசிக்கிறோம் என்னது, அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் ஆண்கள் என்ற அடிப்படையிலே நாங்கள் யோசிக்கின்றோம். ஆனால் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இன்னொரு வசனம், வஆஷிருஹுன்ன பில் மஅரூஃப், அவர்களோடு நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்ற அந்த விடயத்தை நாங்கள் மறந்து விடுகின்றோம். எனவே மனைவி எங்களுக்கு எல்லாம் கட்டுப்பட்டு எனக்கு முழு நிரப்பமாக எல்லாம் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். மனைவிக்குள்ள உரிமைகளை நாங்கள் கொடுக்காமல் அங்கே அளவை நிர்வையிலே மோசடி செய்கின்றோம். சிலர் இரண்டாம் திருமணம் முடிப்பார்கள், இரண்டாம் திருமணம் முடிப்பார்கள். அங்கே என்ன செய்வார்கள்? அதிலும் அங்கே முதலாவது மனைவி இரண்டாவது மனைவிக்கு இடையிலே பாகுபாடு காட்டக்கூடிய நிலையை நாங்கள் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏக காலத்தில் ஒன்பது மனைவிமாரோடு வாழ்ந்தார்கள். ஒரு நாள் ஒரு மனைவியோடு, இன்னொரு நாள் இன்னொரு மனைவியோடு அப்படி இருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு இரண்டாவது திருமணம் முடிக்கக்கூடியவர்கள் அப்படி இருக்கின்றார்களா? இல்லை, அது குறைவாகத்தான் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மரண தருவாயிலே கூட அவர்கள் என்ன கேட்டார்கள்? ஐன அனகதன், நான் நாளைக்கு யாருடைய வீட்டில் இருப்பேன் என்று கேட்டார்கள். அதே போன்று சௌதா ரதியல்லாஹு அவர்கள் அவர்கள் வயது முதிர்ந்த காரணத்தினால் நபிகளார் தனக்கு தரக்கூடிய அந்த பங்கை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்காக விட்டு கொடுத்தார்கள். இப்படியெல்லாம் அந்த இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அந்த குடும்ப வாழ்க்கையில் இரண்டாம் திருமணம் முடிக்கக்கூடியவர்கள் எல்லாம் அந்த இரண்டாவது மனைவிக்கு சில நேரம் அவளை கொஞ்சம் கூடுதலாக கவனிப்பார்கள், முதல் மனைவியை கவனிக்காமல் விட்டு விடுவார்கள். இப்படியான நிலைமைகள் இன்றைக்கு சர்வசாதாரணமாக சமூகத்திலே நடந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே இந்த அளவை நிர்வையில் மோசடி செய்வதென்பது எங்களுடைய வாழ்க்கையின் எல்லா கட்டத்திலும் அது தொடர்பட்டதாக இருக்கிறது. இவைகள் ஒவ்வொரு ஒன்றையும் நாங்கள் மீள் பரிசீலனை செய்ய வேண்டும். எங்களுக்கு வரக்கூடிய வருமானங்கள், அதே போல் நாங்கள் அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகள், அடுத்தவர்கள் எங்களுக்கு தர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்ற அந்த உரிமைகள், இவைகள் எல்லா விடயத்திலும் இன்றைக்கு மனித சமுதாயத்திலே இந்த அளவை நிர்வையிலே மோசடி செய்கின்ற விஷயங்கள் தாராளமாக ஏராளமாக நடந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த விடயத்திலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா இதை எங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லி காட்டுகின்றான். இந்த விடயங்களிலே நீங்கள் மோசடி செய்வீர்களாக இருந்தால், குறைவாக நடப்பீர்களாக இருந்தால், நிச்சயமாக அது என்ன செய்யும்? உங்களுக்கு நாளை மறுமையிலே உங்களை நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். எனவே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்கு வரக்கூடிய வருமானங்கள் அதை எந்த அமைப்பில் நாங்கள் சம்பாதிக்கிறோம், பொய்யை சொல்லி பொய்யான அமைப்பிலே பொய்யான தவறான வழிமுறைகளிலே அந்த சம்பாத்தியத்தை நாங்கள் சம்பாதிக்கிறோமா என்பதை ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். அதே போன்று அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகள், பிள்ளைகளுக்காக இருந்தாலும் என்னுடைய மனைவிக்காக இருந்தாலும் எங்களுடைய பக்கத்து வீட்டாருக்காக யாருக்காக இருந்தாலும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகள் சரியான முறையிலே கொடுக்கின்றோமா? அவர்களிடமிருந்து நாங்கள் முழுமையாக எதிர்பார்க்கின்றோம், ஆனால் நாங்கள் சரியாக கொடுக்கின்றோமா? அல்லாஹ்வுக்கு செய்கின்ற செய்ய வேண்டிய கடமைகள் உரிமைகள் அதை நாங்கள் சரியாக நிறைவேற்றுகின்றோமா? இப்படி எங்களுடைய வாழ்க்கையின் எல்லா வட்டங்களையும் நாங்கள் சிந்தித்து செயல்படக்கூடிய மக்களாக அல்லாஹு தாலா எம் ஒவ்வொருவரையும் ஆக்குவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிமிஸ்ஸலாம்.